செம்மையா பசிக்குது பேபி.
பட்டு, நம்ம வேணா பல்லாவரத்துல மட்டன் பிரியாணி சாப்பிட போலாமா?
சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும், போலாம்.
ஆ, ஆ. ஏய் இரு இரு. பிரியாணி சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாயிடும்ல?
ம், ஆமால. அப்ப நம்ம பேசாம சிம்பிளா ஏதாவது ஷவர்மா சாப்பிடுவோமா?
பேபி, நானும் அதான் சொல்ல வந்தேன்.
ஆ சூப்பர், அப்ப ஷவர்மா சாப்பிடுறோம், மாஸ் பண்றோம்.
எனக்கு ஷவர்மா ரொம்ப பிடிக்கும்.
வா போலாம்.
ஏய் இரு இரு. ஷவர்மாக்கு பதிலா நான் ஒரு சூப்பர் ஸ்பாட் சொல்லட்டா?
ஷவர்மாவோட சூப்பர் ஸ்பாட்டா? அது என்ன ஸ்பாட்டு?
ஏய் பட்டு, நம்ம பக்கத்துல பொரிட்டோ சாப்பிட போலாம். அங்க ஷவர்மாவை வைப்பா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அது என்னோட ஃபேவரட் ஸ்பாட் தெரியுமா? அங்கேயே போலாம்.
நானும் அதான் சொல்ல வந்தேன் பேபி. நமக்குள்ள எவ்வளோ வேவ்லென்த் பாத்தியா?
ஆமால, சோ ரொமான்டிக். வா போலாம். ஏய், நம்ம எங்க வேணா போலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த கடையில பானிபூரி மட்டும் சாப்பிட்டு போலாமா?
ஆ. பட்டு, நானும் அதான் சொல்ல வந்தேன்.
ஆ பா, நமக்குள்ள என்ன வேவ்லென்த் இல்ல?
ஆ. ஆமா, இதே வேவ்லென்த்ல நம்ம ஒரு 100 வருஷம் ஒன்னாவே வாழலாம்.
ஆமா பேபி, எனக்கும் நம்ம லவ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா.
ம்,
சராங்கே, லவ் you பட்டு.
போலாம்.
ம், வா.
ஒரே தலை வலியா இருக்குடா.
நம்ம வேணா சாய் குயின்ஸ்ல டீ குடிச்சிட்டு போலாமா?
இல்ல வேண்டாம்.
ஏண்டி?
இல்லடா, சாய் குயின்ஸ்ல தான் என் ஃபர்ஸ்ட் எக்ஸோட ரெகுலரா டீ குடிப்பேன்.
ம்.
ஸோ அங்க வேணாமே ப்ளீஸ்.
சரி வேணாம்.
நம்ம வேணா ஒன்று பண்ணலாமா? போற வழியில பெல் பெட்ரோல் பங்க்ல காஃபி குடிச்சிட்டு போவோமா?
இல்ல, பெல் பெட்ரோல் பங்க் சூப்பர் மார்க்கெட்ல தான் என் எக்ஸ் வேலை செஞ்சா. அங்க வேணாமே.
ஐயோ
அங்க போனாலே அவ ஞாபகம் வருதுன்னு அங்க பெட்ரோல் போடுறதே நிறுத்திட்டேன்.
சாரி சாரிடா.
பரவாயில்ல விடு. நம்ம வேணா எம்எஸ் ஹைதராபாத் பிரியாணி போலாமா?
ம் இல்லடா, அங்கே தான் என் செகண்ட் எக்ஸோட டேட் பண்ணேன். அங்கே போனால் அவன் நினப்பா இருக்கும். வேணாமே.
சரி விடு, வேணாம்.
அப்போ சேலம் எம்எம்?
இல்ல, அங்கே தான் ரீசெண்டாக ஒரு எக்ஸோட பிரேக்கப் ஆச்சு. அவளை கடைசியாக அங்கே தான் பார்த்தேன். வேணாமே, அது செட் ஆகாது.
சரி விடு.
பேசாம சாப்பிடாம அங்கே ஒரு ஷாப்பிங் மால் தெரியுதுல, என் பர்த்டே வேற வருது, ஒரு ஷர்ட் எடுத்து கூட.
அந்த ஷாப்பிங் மாலில் தாண்டா நான் செகண்டாக லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆன எக்ஸுக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன்.
அது சரி. அம்மா தாயே, ஆளை விடு, எதுவுமே வேணாம், போதுமா?
அப்போ நம்ம சாப்பிட எங்கே தாண்டா போகிறது?
உங்க வீட்டில் பழைய சோறு இருக்குல்ல, எடுத்துட்டு வா, தின்றேன்.
ம் சரி வா போலாம்.
வீட்டுக்கு போனா எவன் நினைப்பு வராத.
செருப்பு பிஞ்சிரும், மூடிட்டு வரியா? அப்படி இவருக்கு மட்டும் எவ நினப்பும் வரல.
இவன் எதுக்கு ஃபோன் பண்றான்? ஹலோ
ஹலோ பட்டு.
ஹலோ, கேக்குதாடா?
ஏய் கேக்குதா?
ஏய், நான் அப்புறமா கூப்பிடுறேன், எங்க அப்பா வீட்ல இருக்காரு. பை.
ஹலோ பட்டு.
என்னடா?
என்ன நான் ஃபோன் பண்ண வச்சுட்டு நீ?
அது வந்து நான் ஒரு சின்ன வேலையா இருக்கேன். அதை முடிச்சு நான் அப்புறமா கூப்பிடுறேன். பை.
ஐயோ!
ம்.